Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இப்போது புதிய நடைமுறைகள் படுத்த போகிறாங்க சம்பளத்தில். அது போக பார்த்தீங்க அப்படின்னா 8.36 கோடி பேரை வந்து பயனாளியாக இருந்தவங்களை தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. ஸோ இது எதுக்காக தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க, அந்த சம்பளத்தில் வந்து புதிய நடைமுறைகள் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Level2 Cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். கிராமப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதோட சம்பளம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 284 ரூபாயிலிருந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ கடந்த நிதியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக 68,000 கோடி இதுக்காக வந்து ஒதுக்கியிருந்தாங்க. சரிங்களா, மத்திய அரசு தரப்புலேருந்து இதுக்காக ஒதுக்கியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இதில் கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இதுக்கு வந்து 284 ரூபா வீதம் கொடுத்துட்டு இருக்காங்க சம்பளம். இந்த சம்பளத்தில் புதிய நடைமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த ஜனவரியிலிருந்து. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8.36 கோடி பேர் வந்து இந்தியாவில் நீக்கியிருக்காங்க. அதாவது இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 8.36 கோடி பேர் வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில். ஸோ இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். கிராமப்புற மகாத்மா தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிறது தான். இது வந்து இந்தியா ஃபுல்லாகவே செயல்படுத்தியிருக்காங்க, நாடு ஃபுல்லாகவே. ஸோ இது பதிவு செய்த கிராம மக்கள், அதாவது இதில் பதிவு செய்த கிராம மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய குளங்களை தூர்வாருவாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா கால்வாய் பராமரிப்பு போன்ற அரசு சார்ந்த பணிகளுக்கு வந்து அவங்கள வந்து பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா கோடிக்கணக்கான மக்கள் வந்து பயன்பட்டும் வராங்க. இதனால் அதாவது இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினால பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அதாவது அவங்க பார்த்தீங்க அப்படின்னா பிசிக்கலி சேலஞ்சாக இருப்பாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வயதானவங்க, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து இதை அதாவது அரசு சார்ந்த பணிகளுக்கு வந்து அவங்கள பயன்படுத்திட்டு வராங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஏழ்மை குடும்பங்கள்லாம் வந்து பயன்பெற்று வருது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா பயனாளிகள் அவங்களுடைய அதாவது அந்த வேலை அட்டை அப்படின்னு வச்சுருப்பாங்க, அதாவது ஜாப் கார்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஜாப் கார்டை வந்து ஆதாரோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகம் கடந்த 2022 பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இதுக்கான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. ஆதாரை இணைக்க கடந்த 2023 மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 முறை வந்து இதுக்கான கால அவகாசம் வந்து நீடிச்சிருந்தாங்க. இந்த கால அவகாசம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி 2023 முடிஞ்சது. இனியும் பார்த்தீங்க அப்படின்னா கால அவகாசம் தருவாங்களா அப்படின்னு வந்து மத்திய அரசோட கேள்விக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து இதற்கான கால அவகாசம் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்களோட பயனாளியோட கார்டை வந்து அவங்க ஆதாரோட இணைக்கணும் அப்படிங்கிறதுக்கான கால அவகாசம் இனிமேல் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 1ஆம் தேதி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட பயனாளிகளுக்கு ஆதார் இணைப்பு மூலம் மட்டுமே சம்பளம் பணப்பட்டுவாடா செய்யும் நடைமுறை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இப்போது. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 1ஆம் தேதியிலிருந்து இந்த மாதத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஆதார் இணைப்பு, அதாவது ஆதாரை வந்து இணைச்சிருந்தாங்கன்னா அப்படின்னா மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணம் பட்டுவாடா செய்யப்படும் அப்படிங்கிற நடைமுறையும் வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சில நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த 3 ஆண்டுகளில் ஒரு நாளாவது வேலை செஞ்சவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதிய நடைமுறைக்கு பயனாளியாக வந்து கணக்கெடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடந்த 3 ஆண்டுகளில் 2021, 22, 23 இந்த 3 ஆண்டுகளில் வந்து ஒரு நாளாவது வேலை செஞ்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த புதிய நடைமுறை அவங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் மத்திய அரசு தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முந்தைய நடைமுறையில் வேலை செய்யாதவங்களோட பேரும் எழுதி அதன் காரணமாக சம்பள பணப்பட்டுவாடாவும் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா முறைகேடும் பல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலேருந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. எனவே பார்த்தீங்க அப்படின்னா போலி பயனாளர்களை தடுக்கும், அதாவது போலியாக வந்து பயனாளர்கள் இருப்பாங்க, பயனாளிகள், அவங்கள தடுக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் மூலம் வேலை திட்ட அட்டையை இணைக்க அதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா வங்கி கணக்கை இணைத்தால் மட்டுமே முறைகேடுகளை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா பயனாளர்களுக்கு அவங்களோட சம்பளம் வந்து விரைவாகவே போய் சேரும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பேங்கில் கொடுக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா பேங்கில் வங்கி மூலமாக கொடுத்தாங்க அப்படின்னா சீக்கிரமாக போயிடும் பயனாளிகளுக்கு. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு வந்து சீக்கிரமாக சம்பளம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா போலி பயனாளர்களை கண்டுபிடிக்கலாம். அதாவது அவங்க வேலைக்கே வராமல் இருப்பாங்க, பட் அங்கே இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள்லாம் இருப்பாங்க, அந்த 100 நாள் வேலைக்கான இன்சார்ஜ் எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போலியாக வந்து அவங்க வந்து வேலைக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைன் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி அவங்களே வந்து பணத்தை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு போயிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வங்கி கணக்கு வந்து அவங்களோட அட்டையோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடந்த 2022 ஏப்ரல் முதல் பார்த்தீங்கன்னா ஆதாரை இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இணைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இதில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு 7.6 கோடி பேர் இணைக்காமல் இருந்திருந்தாங்க. 2023 பார்த்தீங்க அப்படின்னா 1.39 கோடி பேர் இணைக்காமல் இருந்திருந்தாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு 8.36 கோடி பேர் வந்து இணைக்காமல் இருந்திருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 25.69 கோடி பேர் வந்து இதில் பயனாளியாக இருந்திருக்காங்க. இந்தியா ஃபுல்லாகவே நாடு முழுவதும் இருந்திருக்காங்க. இப்போ 14.33 கோடி பயனாளி மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு புள்ளி விவரத்தில் வந்து தெரிவிக்கிறாங்க மத்திய அரசுலேருந்து. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வங்கி கணக்கு வந்து ஆதாரோட இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இணையாத பார்த்தீங்க அப்படின்னா 8.36 கோடி பேர் வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலங்களில், அதாவது அவங்க அரசு வந்து புதுசாக ஏதாவது பயனாளியை சேர்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டிப்பாக நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஜனவரியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 8.36 கோடி பேர் வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. யார் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கோட ஆதாரை இணைக்காமல் இருக்கிறாங்கல்ல, அவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் மேலும் முறைகேடுகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடியவங்களாம் எந்த வேலையுமே செய்யாமல் பல்லாங்குழி விளையாடுறது, தாயக்கட்டம் போன்ற பாரம்பரிய விளையாட்டையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் போக பார்த்தீங்க அப்படின்னா மரங்கள் இல்லாத பகுதியில் அவங்க வந்து தூங்குறதுக்கே கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து குற்றச்சாட்டு நடந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க வேலைக்கு போகாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கிராமங்களில் என்னென்னலாம் வந்து அவங்களுக்கு வேலைகளை அலாட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வேலைகள் இனிமேல் அலாட் பண்ண முடியும். அதாவது கவர்மெண்ட் தரப்பில் இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா குளங்கள் தூர்வாடுறது, ஏரிகள் இந்த மாதிரி தூர்வாடுறது மட்டும் இல்லாமல் ஏதாவது கொட்டகை அமைக்கிறது, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீமில் அவங்களையும் வந்து உடன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 8.36 கோடி பேர் வந்து இனிமேல் வந்து இணைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது அது டவுட் தான். அதுக்கான நோட்டிஃபிகேஷன், அதாவது அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு இந்த மாதிரி சுற்றறிக்கையெல்லாம் இனிமேல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.